ஒரு பெரிய மரத்தில் ஆண் காக்கை ஒன்றும் பெண் காக்கை ஒன்றும் கூடுகட்டி சந்தோஷமாக இருந்தன. ஒரு நாள் அம்மரத்திலிருந்த பொந்துக்கு ஒரு கருநாகம் வந்து சேர்ந்தது. சேர்ந்ததோடு இல்லாமல் காக்கையிடும் முட்டைகளையெல்லாம் ஒவ்வொரு நாளும் காலி செய்து கொண்டு வந்தது. காக்கைக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. காக்கை ஒரு நாள் நரியிடம் சென்று ஆலோசனை கேட்டது. நரி சரியான யோசனை ஒன்றை சொன்னது. அந்தப்புரத்தில் அரசகுமாரி குளிக்கிற இடத்திற்குச் சென்று அவள் குளிக்கும்போது நகைகளைக் கழற்றி ஒரு பக்கம் வைப்பாள். அந்த ஆபரணங்களில் பெரியதான ஒன்றை எடுத்துக்கொள். பலர் பார்க்கும்படி மெல்ல பறந்து வந்து அவர்களின் எதிரில் அந்த நகையை பாம்பு இருக்கும் பொந்தில் போட்டுவிடு என்றது. போட்டால்? போடு முதலில், அப்புறம் பார் என்றது. காக்கை தாமதிக்காமல் பறந்து அந்தப்புரத்திற்குச் சென்று அரசகுமாரியின் முத்துமாலை ஒன்றை கொத்தி எடுத்துக்கொண்டு பறந்தது. உடனே அங்கிருந்த அரசகுமாரியின் தோழிகள் கூச்சலிட்டனர். உடனே சேவகர்கள் ஓடி வந்தார்கள். காக்கை மெதுவாக அவர்களின் கண்ணில் படும்படி பறந்து வந்து முத்துமாலையை பாம்பு இருக்கும் பொந்தில் போட்டது. உடனே சேவகர்கள் தம் கையிலிருந்த ஈட்டிகளால் அந்த பொந்தை குத்திக் கிளறினார்கள். சீறிக்கொண்டு வெளியே வந்த பாம்பைக் கொன்றார்கள். சேவகர்களும் முத்துமாலையை எடுத்துக்கொண்டு சென்றனர். சரியான யோசனையால் நிறைவான பலனை அடைந்த காக்கை தம்பதிகள் பெருமூச்சு விட்டன.